இலங்கை தீவை பொறுத்தவரை வார்த்தை ஜாலங்களை வெளிவிடுவதில் அரசியல்வாதிகள் கைதேர்ந்தவர்கள். இந்த வார்த்தை ஜாலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய பேச்சுரிமை என்ற வகையில் அட்டெண்டன்ட் சீக்கிங் எனப்படும் தம் மீதான குவியப்படுத்தல்களுக்காக அரசியல்வாதிகள் இவ்வாறான அள்ளி விடுதல்களை செய்து கொள்வார்கள். அந்த வகையில் இப்போது கிளாடியேட்டர் அர்ச்சுனா ரக அடித்து விடல்களுக்கும் குறைவேதுமில்லை. இதனால் தான் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்களை கொண்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தாய்லாந்திலிருந்து இலங்கை துறைமுகங்கள் ஊடாக நாட்டுக்குள் கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா சுங்கத்துறை இவற்றை விடுவித்ததாகவும் மக்கள் பேசிக்கொள்வதாக அர்ச்சுனா ஒரு அடித்து விடலை செய்தார். ஆனால் அர்ச்சுனாவின் இந்த வெளிப்படுத்தல் ஒரு பொய்யான செய்தி என நேற்று AKD தரப்பின் பாதுகாப்பு செயலாளர் சொல்லிக் கொண்டதுடன் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு விடயத்தில் நடத்தப்படும் அரசியல் குறித்த எச்சரிக்கைகளையும் விடுத்துக் கொண்டார். இதே போன்ற பொறுப்பற்ற அறிக்கைகள் மக்களின் நம்பிக்கையையும் உறுதித்தன்மையையும் குறை மதிப்புக்கு உட்படுத்தும் என முன்னர் ஒரு காலத்தில் தமிழ் மக்களின் ஆயுத விடுதலை போராட்டம் ஒரு ஏகாதிபத்திய சதி எனவும் இந்தியா இலங்கையை ஆக்கிரமிக்கப் போவதாக சிங்கள மகாஜனதாக்களுக்கு பூச்சாண்டி கதைகளை சொன்ன ஜேவிபி உள்ளுடன் அரசாங்கத்தின் பாதுகாப்பு செயலாளர் சொல்லிக் கொள்கிறார். குறித்த கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருந்ததான கதை ஒரு அடித்துவிடல் கதையாக இருக்கக்கூடும் என்றாலும் நாட்டின் இறக்குமதி விதிகளை மீறி துறைமுகங்களில் இருந்து கொள்கலன்கள் விடுவிக்கப்படும் நகர்வுகள் இல்லாமல் இல்லை. இப்போது இந்த விடயத்தில் தமது புலனாய்வுத்துறை விசாரணைகளை நடத்தி வருவதான ஒரு செய்தியை சொன்ன ஏகேடிஆரின் தளபதிகளில் ஒருவரும் நாடாளுமன்றத்தில் ஆட்சி தரப்பின் முதல்வருமான பிமல் ரட்நாயக்கா மறுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் இந்த முன்னூற்றி இருபத்தி ரெண்டு கொள்கலன்களை விடுவிப்பதில் அரசாங்கம் ஈடுபட்டதான செய்திகள் சோடிக்கப்பட்டவை எனவும் பிமல் ரட்நாயக்கா அலறிக்கொண்டார். தமது ஆட்சியில் உரிய நடைமுறைகள் மற்றும் பரிசீலனைகள் இல்லாமல் துறைமுகங்களில் இருந்து கொள்கலன்கள் விடுவிக்கப்பட மாட்டாது என AKDR தரப்பு குறிப்பிட்டுக் கொண்டாலும் ரெட் சேனல்கள் என அழைக்கப்படும் சுங்க வழியில் இல்லாமல் பல இறக்குமதியாளர்கள் தமது கொள்கலன்களை சோதனைகள் இல்லாமல் துறைமுகங்களிலிருந்து விடுவித்துக் கொள்ளும் நகர்வுகள் இடம்பெறாமல் இல்லை. இவற்றில் ஸ்ரீலங்காவின் சில பிரபல நிறுவனங்களும் ஈடுபட்டுக் கொள்கின்றன. அந்த வகையில் கடந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்று கொழும்பு துறைமுகத்தில் கடுமையான நெரிசல் இருந்ததால் அந்த நெரிசலை குறைக்க சுங்கத்துறையின் உயர் அதிகாரிகள் இவ்வாறு முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை உடனடியாக விடுவிக்க முடிவு செய்ததாக சுங்கத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன.
இவ்வாறான ஒரு நிலையில்தான் விடுதலை புலிகளின் ஆயுதவழி அரசியல் போராட்டம் உரை நிலைப்படுத்தப்பட்டு பதினாறு வருட காலங்களுக்கு பின்னரும் கூட புலிகளின் ஆயுதங்கள் கொழும்புக்கு வந்ததான அடித்துவிடல் கதைகள் இடம்பெறுகின்றன. அதுவும் ஏகேடிஆர் அடுத்த வாரம் ஜேர்மனிக்கு பயணமாக உள்ள நிலையில் ஜேர்மனியில் உள்ள புலம்பெயர் தமிழ் மக்களிடமிருந்து இந்த ஆயுத கொள்கலன்களின் கதை வந்ததாக மக்கள் பேசிக்கொள்வதாக அடித்து விடல்கள் வந்தன. இலங்கை தீவை பொறுத்தவரை இப்போது அரசியல்வாதிகள் என்றாலே தில்லாலங்கடிகளும் பிரிக்க முடியாமல் தொடர்கின்றன. அந்த வகையில் தமிழர்களின் முதன்மை தேசிய கட்சி என்ற விழிப்பு நிலையில் உள்ள தமிழரசு கட்சியிலிருந்து வெளிப்படும் தில்லாலங்கடிகள் அதன் ஆதரவாளர்களுக்கே கடுமையான ஏமாற்றங்களை வழங்கி வருகின்றன. அதன் அடிப்படையில் நேற்று தமிழரசு கட்சி இணைய வழியில் தமது அரசியல் குழு கூட்டத்தை நடத்திய போது அங்கும் கடும் அதிர்வுகள் எழுந்தன. குறிப்பாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் C V K Sivagnanam E P D P ஆகிய டக்ளஸ் தேவானந்தாவின் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை கோரிய விடயத்தில் தமிழரசு கட்சியின் முன்னணி முகங்களான ஸ்ரீதரனும் சாணக்கியனும் இந்த மெய்நிகர் கூட்டத்தில் மோதிக்கொண்டார்கள். இபிடிபியிடம் தமிழரசு கட்சி ஆதரவு தேடிக்கொண்ட விடயத்தில் பலரும் மூதாளர் சிவஞானத்தை வறுத்து எடுக்க தலைப்பட்டாலும் இந்த நகர்வுகளின் மல்வையார் கோட்ஃபாதர் Sumanthiran என்பதுதான் வெளிப்படையான விடயம். இவ்வாறு இணையவழி வங்கித்துறையில் இந்த கோட்ஃபாதர் மல்வையார் என்ற தீய மென்பொருள் வங்கி செயலிகளை வைத்திருப்பவர்களுக்கு சலுகையை வழங்க விரும்பும் ஒரு தோற்றப்பாட்டை போலியாக ஆசையாக உருவாக்கி வங்கி கணக்குகளில் உள்ள பணத்தை சுருட்டிவிடும் தன்மை கொண்டதோ, தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதன் தற்போதைய செயலாளராக உள்ள Sumanthiran தான் இந்த டேக் இபிடிபி மிஷனின் கோட்ஃபாதர் மல்வையார் என்ற விடயத்தில் தற்போது அதன் விசுவாசிகளே அலறிக்கொள்கிறார்கள். ஏனெனில் தமது கட்சி இபிடிபியுடன் பேசும் என்ற விடயத்தை Sumanthiran உம் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் நோக்கினால் சி வி கே சிவஞானத்தை ஸ்ரீதர் திரை அரங்குக்கு நெட்டி தள்ளிய விடயத்தில் கோட்ஃபாதராக Sumanthiran தான் உள்ளார். இவ்வாறான ஒரு நிலை இருக்க நேற்றைய தமிழரசின் அரசியல் குழு கூட்டத்தில் C V K Sivagnanam இபிடிபியிடம் ஆதரவு கோரிய நகர்வை ஸ்ரீதரன் விமர்சிக்க, முன்னாள் மகிந்த ஆதரவாளரும் இப்போது தமிழ் தேசியவாதியாகவும் மாறிவிட்ட சாணக்கியன் இந்த விடயத்தை தமிழரசு கட்சியில் உள்ளவர்களே பூதாகரமாக்க கூடாது என ஸ்ரீதரனை சாடிக்கொண்டார். குறிப்பாக ஸ்ரீதரன் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் முன்னின்று நடத்திய மாவை சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்கில் டக்ளஸ் தேவானந்தா அஞ்சலி செலுத்த சென்றபோது அதனை ஸ்ரீதரன் தடுக்கவில்லையே எனவும் சாணக்கியனின் விதண்டாவாதம் வந்தது. தமிழரசு கட்சியில் நேற்று முன்னிரவில் நடந்த இந்த மெய்நிகர் சந்திப்பின் குடுமிப்பிடிகளால் இப்போது டக்ளஸ் தேவானந்தா ஒரு நமட்டு சிரிப்பை சிரித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரை இபிடிபி இன்னமும் தமிழரசு கட்சிக்கு ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துக் கொள்ளவில்லை.
அவ்வாறாக உறுதிகள் வழங்கப்படாத ஒரு சந்திப்பின் தொடக்கமே சும்மா அதிர்தல்லே பாணியில் வந்துவிட்டமை டக்ளஸின் கணக்கில் ஒரு வகையில் ஒரு கிரெடிட்டை தான் போடுகிறது. டக்ளஸின் கணக்கில் ஒரு வகையில் வரவுதான். இவ்வாறான மெய்நிகர் குடுமிப்பிடிகள் இடம்பெற்ற பின்னர் பொதுச் செயலாளர் மா ஆ Sumanthiran என்ற அடிக்குறிப்புடன் Sumanthiran தனது சமூக ஊடகத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டார். அதாவது தொழில்நுட்ப ரீதியாக தனது செயலாளர் பொறுப்பு என்பது கட்சியின் பதில் செயலாளர் என்பது யதார்த்தமாக இருந்தாலும் பொதுச் செயலாளர் என அடிக்குறிப்பிட்டார் Sumanthiran. அவ்வாறாக அடிக்குறிப்புடன் வெளியிடப்பட்ட சுமந்திர செய்தியில் நேற்றிரவு கூட்டத்தில் உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகங்களை அமைப்பது தொடர்பாக ஆராயப்பட்டு அதில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அந்த முடிவின் அடிப்படையில் உள்ளூராட்சி சபையில் நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாக சில கட்சிகளுடன் தமிழரசு கட்சி ஏற்கனவே உடன்பாடு கண்டுள்ள சபைகள் தவிர்ந்த ஏனைய சபைகள் அனைத்திலும் தமிழரசு கட்சி தமது தரப்பிலும் மேயர்கள் எனப்படும் முதல்வர்கள் இல்லையென்றால் தவிசாளர் பதவியுட்பட்ட பொறுப்புகளுக்கு தமது தரப்பில் வேட்பாளர்களை முன்மொழிய போவதான கருத்து இருந்தது. அதாவது Kajendrakumar பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவையும் சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எதிராக தமிழரசு கட்சியும் தமது தரப்பில் முதல்வர் மற்றும் தவிசாளர் பதவிகளுக்குரிய வேட்பாளர்களை நிறுத்தும் என்பதுதான் இந்த நறுக்கு செய்தி. இவ்வாறாக சங்கு சைக்கிள் நிர்வாகங்கள் அமையவுள்ள உள்ளூராட்சி சபைகளில் அவர்களின் நிர்வாகத்துக்கு போட்டியாக தமது தரப்பிலும் முதல்வர் மற்றும் தவிசாளர் பதவிகளுக்கு வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள் என சொல்லப்படும் இந்த செய்தியானது தொழில்நுட்ப ரீதியாக ஒரு ரீபோஸ்ட் தாக்குதலுக்கு சுமோ தமிழரசு கட்சியை கொம்பு சீவுவதை வெளிப்படுத்துகிறது. தொழில்நுட்ப ரீதியாக சங்கு சைக்கிள் கூட்டணி நிர்வாகங்களை அமைக்க திட்டமிடும் உள்ளூராட்சி சபைகளில் அவ்வாறான ஒரு நிர்வாகத்தை உருவாக்க விடப்போவதில்லை என்ற சுமந்திர வியூகம் இப்போது வெளிப்படுவதால் தமிழ் பகுதிகளில் உள்ள உள்ளூராட்சிகளில் ஆட்சி அதிகாரத்தை அமைப்பதற்கான நம்பர்ஸ் கேம் இனிமேல் துரிதப்படக்கூடும். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை இப்போது அது பகிரங்கமாக டக்ளஸ் தேவானந்தாவின் இபிடிபியின் வாசலை நாடி சென்றாலும் தமிழரசு கட்சி கமுக்கமாக இபிடிபியின் உதவியை பெற்றமை கடந்த காலத்திலும் இடம்பெற்ற ஒரு நகர்வு. இரண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற்ற பின்னர் யாழ் மாநகர சபையில் இவ்வாறான ஒரு இரகசிய உடன்பாடு இருந்தது. யாழ் மாநகர சபையில் தமிழரசு கட்சிக்கு இபிடிபி ஆதரவு வழங்கிய நடைமுறை இருந்தது. ஆனால் என்ன, இந்த விடயம் அப்போது அதிகாரபூர்வமான பிரகடனப்படுத்தலுக்கு உள்ளாக்கப்படாமல் இரகசியமான ஒரு உறவாக இருந்தது. இந்த விடயத்தில் மாவை சேனாதிராஜாவுக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையில் தொடர்பாடல்களும் இடம்பெற்றிருந்தன. இப்போது மாவை சேனாதிராஜா அமரத்துவ நிலையில் இருப்பதால் இதற்காக அவரை மேல் உலகில் தட்டி எழுப்பி இந்த விடயத்தில் நடந்தது என்ன, உண்மை என்ன என்பதை வினவ முடியாமல் விட்டாலும் இது மறைபொருளான ஒரு விடயமல்ல என்பதை தமிழ் ஊடகர்கள் அறிவார்கள்.
ஆக மொத்தம் கடந்த மாதம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்களின் பரப்பில் மக்களின் ஆணையை பெற்ற கட்சிகளின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள தமிழரசு கட்சி இபிடிபியிடம் இப்போது ஆதரவு கோரியமை தமிழரசு கட்சியின் விசுவாசிகளுக்கே உண்மையில் அதிர்ச்சியான ஒரு விடயம்தான். நேற்றைய தமிழரசின் அரசியல் குழு கூட்டத்தில் இபிடிபியிடம் ஆதரவு கோரிய நகர்வை கட்சியின் முன்னாள் செயலாளரான சத்தியலிங்கமும் கராராக விமர்சித்தார். ஒருவேளை ஏனடா தனது கையில் இருந்த செயலாளர் பொறுப்பை உடல் நிலை காரணங்களை காட்டி Sumanthiran உக்கு வழங்கினேன் என்ற விடயத்தில் சத்தியலிங்கம் இப்போது சிறிது கழிவிறக்கப்படக்கூடும். ஆனால் கடந்த தேர்தலில் தமிழர் தாயக பரப்பில் போட்டியிட்ட தமிழ் தேசிய கட்சிகளின் பட்டியலில் தமிழ் மக்கள் வழங்கிய முதலிடத்துக்கான ஜனநாயக ஆணை பொறுப்பு என்பது தமிழ் மக்களின் அரசியல் ஆன்மாவை கடந்த காலத்தில் காயப்படுத்திய தரப்புகளுடன் இருக்கைகளுக்கான எண்ணியல் ஆட்டத்தை வழங்குவதற்கு வழங்கப்பட்ட ஒரு ஆணை அல்ல. இது மிக தெளிவானது. ஆகையால் இந்த விடயத்தில் சங்கு அணியுடன் ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஆப்படித்த தீய கோட்ஃபாதர் ஒருவரே இங்கு சூத்திரதாரியாக இருப்பதால் அவரது நகர்வுகளை முறியடிக்கும் வகையில் தமிழரசு கட்சியின் விசுவாசிகள் இப்போதே நகர வேண்டிய தேவை உள்ளது. இவ்வாறாக அவர்கள் நகர்ந்தால் சில வேளைகளில் வீடு, சங்கு, மிதிவண்டி என்ற தமிழ் மக்களின் ஆணைக்குரிய ஒரு கூட்டணியை தமிழர்களின் உள்ளூராட்சி பரப்புகளில் உருவாக்கும் சாத்தியப்பாடுகளும் உருவாகிக் கொள்ளும். இவ்வாறான ஒரு முக்கோண அணிக்கு சாத்தியக்கூறுகள் இல்லாமல்விட்டால் தமிழரசு கட்சி தானே தனித்து நிர்வாகங்களை உருவாக்கும் சபைகளுடன் மட்டும் தன்னை மட்டுப்படுத்தி கொண்டு சங்கு மிதிவண்டி நிர்வாக சபைகளில் பொறுப்பான ஒரு எதிரணியாக செயற்பட்டுக் கொள்ள வேண்டும். இபிடிபியிடம் இருக்கைகளுக்காக சரணாகதி அடைவதை விட இது தார்மீக ரீதியில் உயர்வானது. ஆனால் இந்த விடயத்தில் இபிடிபியுடன் டீல்களை போட முனையும் சி வி கே மற்றும் சுமந்திர பூனைகளுக்கு இந்த இடித்துரைப்பு மணியை கட்டுவது யார் என்று ஒரு வினா இருந்தாலும் இப்போதைக்கு இந்த இடித்துரைப்பு மணியை கட்டும் பொறுப்பு தமிழரசு கட்சியின் அடிமட்ட வாக்காளர்களிடமே தார்மீகமாக உள்ளது என்பதுதான் வெளிப்படையான ஒரு விடயம்.